சரி, ஒரு ஓட்டு வந்து அது உண்மையிலேயே வந்து ஜனாதிபதியிலிருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் ஒரே ஈவனா இருக்கும், ஒரே விஷயம் இருந்தா ஓட்டு போடுவேன். அப்ப தளபதி என்ன சொல்லிருக்காங்க, காசு வாங்கி ஓட்டு போடாங்க சொல்லியிருக்காரு. என்னப்பா அதை பத்தி நீ என்ன நினைக்கிற? வரும் எலெக்ஷன்ல நீ காசு வாங்கி போடுவியா, காசு வாங்காம போடுவியா? அது காரணம் யார்?
காசு வாங்காமையே தளபதிக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவேன். காசு வாங்கிலாம் யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன்.
Very good, very good. சரி சரி. இருக்கீங்க, நீங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? நீங்களா இன்ட்ரெஸ்டா வந்தீங்களா? கட்சியில சேர வந்திருக்கீங்களா? நீங்களா வந்திருக்கீங்களா? இல்லை யார் எதுவும் சொல்லி கொடுத்துருந்தாங்களா?
முன்னாடி தேர்தல் இருந்தவங்களை வந்து ஏழை மக்களுக்கு படிப்பு குறையா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம்.
ம்
முன்னாடி அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்கன்றது வேற பிரச்சனை. ரெண்டாவது இவர் வருவார், படிச்சிருக்கிறாரு, மக்களுக்கு ஏழை வலைகளுக்கு வந்து உதவி செய்வார். நீங்கள் வந்து உறுப்பினர் கார்டு வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் 4 பேர்த்துக்கு உதவி பண்ணலாம்.
ம்
தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அவங்க பேருக்கு மாதிரி நல்லது செய்யலாம் அப்படின்னு நாங்கள் சொல்லி கொடுத்தோம். அப்போ உடனடியாக நேரடியாக கார்டு தந்துருவாங்களா? நாங்கள் உங்கள் கை மூலமாகவே நேரடியாகவே கொடுத்துருவாங்க.
அதாவது ரெண்டு எலெக்ஷன் ஓட்டு 2026ல வந்து தளபதி வந்து என்ன நல்லா செஞ்சாருன்னு நினைச்சு நீங்க வந்து நின்றுருக்கீங்க. இவங்கெல்லாம் இந்த கட்சியில் இருக்கும் இது தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள வித்தியாசம் எதை பார்த்து நீங்க உள்ள வந்திருக்கீங்க? ஏதாச்சும் நன்மைகள் பயன்கள் எந்திரிச்சு பேசுங்க.
கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
மைக் மைக்
கல்விக்கு வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாரு சார்.
இந்த பேசுங்க.
கல்விக்கு வந்து நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
ம்
அவரோட பேச்சு அவரை ஏற்கனவே எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம்
அவர் முக்கியம் பார்த்தீங்கன்னா கல்விக்கு தான் அதிகமாகவே ரொம்ப சப்போர்ட் பண்றாரு.
ம் ம்
அதனால அவர் வந்து நல்லா இருக்கும். அவர் வந்தா கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும்.
கண்டிப்பா.
அதனால அவர் வரணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம்.
சரி,
நாங்க மட்டும் இல்ல, எங்களோட பிள்ளைகளும் தான்.
சந்தோஷம்.
கண்டிப்பா அவர் வரணும்.
கல்விக்கு வந்து கண்டிப்பா முக்கியத்துவம் நம்பிக்கை அது இருக்கு.
இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு. அவர் வந்தா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
70 வருஷமா நிறைய கட்சிகள் இந்த நாடு தமிழ்நாட்டை ஆண்டுருக்காங்க.
நாடு நல்லா இருக்கும். ஆமா சார்,
அவங்க மேலதான் நம்பிக்கை காமராஜர் காலத்து எப்படி வந்துச்சுன்னு கேள்வி. செயல்பாடு காமிச்சிட்டாரு. 2 வருஷமா 10th 12th கொடுத்து.
ஆமா சார், நிறைய பண்ணிருக்காரு சார்.
ஆமா,
ஒண்ணு ரெண்டுன்னு அவரை பத்தி எதுவுமே சொல்ல முடியாது. அவர் நிறைய பண்ணிருக்காரு. இன்னும் ஆட்சிக்கு வந்தா நிறைய பண்ணுவாரு.
பண்ணுவார் கண்டிப்பா இருக்கு.
அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு,
தமிழக மக்கள் எல்லாத்துக்குமே இருக்கு
எல்லாத்துக்குமே இருக்கு. அதான் சார், எங்களோட பிள்ளைகளுக்கும் இருக்கு இருக்கு.
இருக்கு.
என் பையனுக்குலாம் பாத்தீங்கன்னா பாப்பாலாம் 6th படிக்குது, தம்பி 9th படிக்கிறான்.
கண்டிப்பா உங்க பிள்ளைகளை வந்து தெரிஞ்சு
அவனுக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஆரம்பத்திலேயே வந்து யார் படத்தை காட்டி வளர்த்துட்டு வளர்க்கலையோ அண்ணா படத்தை தான் நாங்க காட்டிட்டு போறோம் கண்டிப்பா.
சந்தோஷம் சந்தோஷம்.
அதனால அவர் தான் வரணும். தமிழகத்துல நிறைய பேர் எதிர்பார்க்கறதே அவர் வரணும் அப்படிங்கிற ஒண்ணுதான்.
சந்தோஷமா. கண்டிப்பா வந்து நீங்க நினைச்ச விஷயங்கள் சரிதான், உண்மை. அதாவது கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இல்லைம்மா, கடந்த 12 வருஷமா கொடுத்துருக்காங்க. எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, போன வருஷமும் இந்த வருஷம் முதல் வருஷம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. 2011லேருந்தே அந்த விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்கம்மா? அன்னைக்கு வந்து சோசியல் மீடியா கம்மி, பொதுத்துறை கம்மி, நம்ம பத்தி பேச யாரும் கிடையாது.
கம்மி. ஆமா, கிடையாது.
இன்னைக்கு நம்ம பத்தி பேச பொதுத்துறை நம்மளே இருக்கும். அதனால நிறைய விஷயம் வெளியே வருது. அன்னைக்கு அவர் தொடர்ந்து வந்து ஒரு இதோட 7-8 வருஷம் கணக்கு பண்ணிட்டாரு. எல்லாரும் இப்போதே பண்றாங்க நினைக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. மக்களுக்கு மட்டுமே நிறைய பண்ணியாச்சு. அதனால நீ சொல்ற கருத்து உண்மை. கண்டிப்பா காமராஜர் கனவு வந்தாங்க, அந்த கனவு வந்து நிறைவேற்ற ஒரு தலைவராக வந்து கண்டிப்பா தளபதி இருப்பார்.
ஒரே தலைவர் நம்ம தளபதி தான்.
வேற என்ன உங்களுக்கு ஏதாச்சும் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருக்கா? நான் தளபதியிட்ட போய் சொல்லணும், அவர் ஆட்சிக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு ஒரு கேள்வி ஏதாச்சும் இருக்கா?
அவர்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை சார். நம்ம சொல்ல நினைக்கிறத அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நாங்க மனசுல என்ன நினைக்கிறோமோ அவர் அது பண்றாரு. அதனால அவர்கிட்ட நாங்க எதுவுமே கேட்க வேண்டியதே இல்லை. எங்களோட தேவைகள் அத்தனையுமே கண்டிப்பா அண்ணா பூர்த்தி பண்ணுவாரு. அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. தமிழகத்துல எல்லா பேருக்குமே அந்த நம்பிக்கை இருக்கு.
நீங்க சொல்லுங்கம்மா. அம்மா, அவங்களாச்சும் 40 வயசு நம்ம அந்த ஏஜ்ல இருக்காங்க. நீங்க வந்து திமுக அதிமுக பார்த்து நடந்துட்டு இருக்கீங்க.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
அங்க இல்லாத வித்தியாசம் எங்க தளபதி என்ன செய்வார்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி சரி, அப்படியே இரு.
இவரும் பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பு இது உதவி பண்ணுவது, ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு வீடு வாசல் இல்லாட்டி ஒரு உதவி பண்ணணுன்றது வந்து வந்து வந்திருக்கோம்.
இப்ப நீங்க சொன்ன விஷயம் உண்மைமா. அவங்க கல்வி சார்ந்த விஷயம் சொன்னாங்க. 2 வருஷம் கல்வி விருது நடத்திருக்காங்க. தொடர்ந்து 10 வருஷமா நிறைய விஷயம் அறிவு கல்வி சார்ந்த நிறைய பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, தளபதி விஜய் விலையில்லா வீடுன்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டம் நம்ம தமிழ்நாடு செயல்பாடு இருக்குமா? அந்த திட்டத்தின் மூலியமா இன்ன வரைக்கும் ஒரு 10 பேர் 15 பேர் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப தேனி மாவட்டம் ரெடி. அதாவது நம்மளால என்ன முடியுமோ அதை செய்ய ரெடி.
தலைவரே தலைவரே.
நீங்க வீடுன்ற ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அது கண்டிப்பா நம்ம தமிழக வெற்றி கழக சார்பா இப்ப செயல்பாட்டு இருக்கு. நம்ம மாவட்டத்துக்கு கஷ்டப்படாத மக்களாக இருந்தா நம்மளால முடிஞ்ச உதவி செஞ்சு பண்ணி கொடுப்போம்.
நாங்களாம் கூலி வேலைக்கு போகிறவங்க தான். கூலி வேலைக்கு போகிறவங்க தான் வாடகை வீட்டு இருக்கிறது இருக்குது. வேலை செய்வோம். பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதா, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்றதா, இல்லை வாடகை கொடுக்குறதா? அதனால வீடு கொடுப்பாருன்றது ஒரு உதவி செய்வாருன்றது எங்களுக்கு.
கண்டிப்பா செய்வாருமா, அது எந்த மாற்றம் கிடையாது. 2026 ஆட்சியில வந்து செய்யணும் அவசியம் கிடையாது. எங்கெல்லாம் முடிஞ்ச விதையில நான் நிறைய ஊர்ல பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டா மகளிர் தலைவர் சொல்லுங்க, அவங்க மூலியமா கண்டிப்பா செஞ்சு கொடுப்போம். அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க என்ன நினைச்சீங்க வந்துட்டு சொல்லுங்க. வெக்கப்படலாமா? நீங்க ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் இதுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களாமா?
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நிறைய விஜய் சார் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காரு. நம்மளுக்கு எல்லாமே இருக்கு நிறையா. இப்ப வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு, மழையில கஷ்டப்பட்டவங்களுக்கு நிறைய உணவு மூலமா உதவி பண்றாரு. மாசம் மாசம் வந்து கன்சீவா இருக்க பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் அதுக்கும் சலுகை பண்ணிட்டு வராரு. படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்புல சரியா இப்ப இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலை அரசாங்கம் சொல்ற, இப்ப இருக்கவங்க ஆட்சியில இருக்கவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா கொடுத்தவங்க யாரும் கிடையாது, வாங்கி வேலை பார்த்தவங்க இல்லை. ஆனா இவர் வந்து ஆட்சிக்கு வந்தா கரெக்டா படிச்சவங்களுக்கு அந்த தகுந்த வேலையை கொடுப்பாருன்னு நாங்க நம்புறோம்.
கண்டிப்பா. வயசு தானே, 18 வயசு. இன்னைக்கு என்ன ஓட்டு போட்டிருக்கியா?
இதான் ஸ்டார்டிங். அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கோசரமே நான் இவ்வளவு நாள் காத்திருக்கோம். அவர் வந்தாருன்னா நான் கன்ஃபார்மா ஓட்டு தளபதிக்கே. ஃபர்ஸ்ட் ஓட்டு எங்களுக்கே தளபதிக்கு மட்டும்தான் போடுவேன்.
சரி, ஒரு ஓட்டு வந்து அது ஒண்ணுலேயே வந்து ஜனாதிபதியிலிருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் ஒரே ஈவனா இருக்கு, ஒரே விஷயம் இருந்தா ஓட்டு போடுறது. அப்ப தளபதி என்ன சொல்லிருக்காங்க? காசு வாங்கி ஓட்டு போடாங்க சொல்லியிருக்காரு. என்னப்பா அதை பத்தி நீ என்ன நினைக்கிற? வரும் எலெக்ஷன்ல நீ காசு வாங்கி போடுவியா, காசு வாங்காம போடுவியா? அது காரணம் யார்?
காசு வாங்காமையே தளபதிக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவேன். காசு வாங்கினா யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன்.
Very good, very good. சந்தோஷம். அதாவது நீங்க தளபதி வந்து தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு வராங்க. அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சான்றது இந்த கேள்வி உங்களுக்கு கேட்டிருப்பீங்க. நம்ம நிறைய மேடைகள் நிறைய விஷயம் பேசுறாங்க. அப்படி பேசும்போது அவர் சொல்ற கருத்து கூட உங்களை வந்து சேர்ந்துருக்கு. அந்த பணவாசியம், இந்த அம்மா வீடு விஷயம், அவங்க சொல்ற கல்வி, இதெல்லாம் வந்து தளபதி தொடர்ந்து சில விஷயம் பேசிட்டு வராங்க. அது வந்து கஷ்டம். நம்மளாம் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்லாம் மக்கள் கஷ்டப்படுற மக்கள் பார்த்தா தெரியும். அப்ப நம்ம வரைக்கும் வந்து சேர்ந்துருக்குண்டா பரவாயில்ல, மக்கள் மத்தியில தளபதிக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. 2026 கண்டிப்பா ஜெயிக்க வைப்பீங்களா?
கண்டிப்பா செய்வோம். வருவாரு, அவர் தான் ஆட்சி ஆளுவார்.
அவர் நிக்கிறதுக்கு தாங்க சார் இவ்வளவு நாள் ஆசைப்படுறோம்.
சந்தோஷம். ஏதாவது பேசுறீங்களாப்பா? மணியா பேசுறீங்களா?
விஜய் சார் வந்து நின்றா பெண்களுக்கு முழு பாதுகாப்பு கிடைக்கும் சார்.
கண்டிப்பா. Super super. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப சமீப காலங்களா இல்ல முந்தைய ஆட்சி காலங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, ஆமாங்க சார், இல்லைங்க சார், இல்லைங்க.
இல்ல. ஆனா தளபதி வந்தா தான் பாதுகாப்பு நினைக்கிறீங்க.
பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
சந்தோஷம். ரொம்ப அருமையான விஷயமா, சூப்பரான பதிவு விஷயம். தளபதி வந்து 2026ல கட்சி ஆரம்பிச்சிருச்சு. 26 முதல் அரசியல் சந்திக்க போறாங்க. சரிங்களா?
முக்கியமான விஷயம் நான் சொல்ல வரேன்டா. அதாவது தளபதி வந்து நான் எனது என் மனைவி என் மக்கள் நினைச்சிருந்தாருக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு படத்துக்கு வந்து 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. சரியாமா? நான் மட்டும் நல்லா இருந்தா போதும், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும் நினைச்சிருந்தாருங்க தளபதி இதே மாதிரி அரசியலுக்கு வராம அழகா வந்து 5000 கோடி 6000 கோடி வருமானத்தை வச்சுட்டு வீட்டுல உட்காந்துருப்பாரு, ராஜ வாழ்க்கை வந்துருப்பாரு. இப்ப கண்டன நாயன தளபதி சில வார்த்தையை தப்பா தான் பேசுறேன். சரிங்களா? அது என்னன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி. இவர் வந்துருவாரு, வந்துட்டாரு நமக்கு பிரச்சனைன்னு சொல்லி ஆளுநர் தரப்பு ஆளுநர் தரப்பு வந்து தளபதி தப்பான விஷயத்தை கொண்டு விஷயம் பயந்துக்கிட்டு அதை பத்தி கவலைப்படக்கூடாது. அந்த மனசு வரும்போது நம்ம வந்து ஒரு என்னன்னா எந்த எதிர்பார்ப்பும் வராது. மிகப்பெரிய பொருளாதார சினிமாவுக்கு அரசியல் வந்துட்டாரு, சினிமா விட்டார். அப்ப என்ன வருஷத்துக்கு சொல்றாங்க 300 கோடி சம்பளம்ன்றாங்க. இப்ப கணக்கு பார்த்தீங்கன்னா 20 வருஷம் ஒன்னாலுமே ஒரு 7000 கோடி 8000 கோடி ஆயிடுச்சு. 8000 கோடி பணத்தை வேணான்னு. அப்ப என்னடா பணம் காசு சம்பாதிக்க அரசியலுக்கு வரல, முதல் விஷயம் வரல. ரெண்டாவது என்னடா இந்த கட்சி இயக்கம் ரசிக மன்றமாக இருந்தாலும் சரி, இந்த கற்பனை மன்றமாக இருந்தாலும் சரி, மக்கள் இயக்கமாக இருந்தாலும் சரி, உழைச்சது கொல்ல போயிருங்க. அவன் கண்ட கனவு அண்ணன் அரசியல் வருவார், அவங்களுக்காக முதல் வாசி வராரு, ஃபர்ஸ்ட் வர ஏன்னா எந்த எதிர்பார்ப்புலையும் ரசிச்சேன். நான் வந்து நாணயத்திற்கு வரும்போது நான் தளபதி ரசிக்கும் போது அவர் ஃபர்ஸ்ட் படம் அன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் 1000 தான் ரசிக்கிறேன். இல்லம்மா இங்க நீங்களும் அப்படிங்க காலங்கள் கொண்டு போய் நிப்பாடிச்சு. உன் மனுஷன் உண்மையா இருந்தாரு, நேர்மையா இருந்தாரு, இந்த உழைப்பை சரியா காட்டினாரு. அதனால மிகப்பெரிய கூட்டம் சேர்ந்துச்சு. அந்த கூட்டம் வந்து கூட்டமா நிக்காம மக்களுக்கு உதவி செய்யும் விதமா நிறைய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வருஷத்துக்கு ஒரு பிறந்தநாள் போலாம் லட்சக்கணக்கில் செலவாகும். அது எதுக்கு செலவழிச்சாங்கடா தளபதி பேர் சொல்லி அவர் பிறந்தநாள் ஏதாவது நல்லா செய்யணும். ஏன்னா அப்படி நிறைய ஊர்ல சுத்தி இந்த ஊர்ல அதாவது தளபதி ரசிகர் உதவி செய்ய ஊரை ஒரு ஊரை நம்ம தமிழ்நாட்டில் உலகத்துல அவங்க பார்க்க முடியாது. முடியாத பட்சத்தில் ஒரு ஸ்கூலுக்குள்ள நோட்டா சேர்ந்து வாங்கிருக்கான். அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். அப்படி மனசு உள்ள வர்றாரு. அது வரும்போது அவனை எப்படி பாதுகாப்புன்னு பாதுகாக்கணும். நம்ம முக்கிய விஷயம் என்னடா, அவர் பணங்காசு சம்பாதிக்க அரசியல் வேணுமா? மக்கள் வந்து தமிழக மக்கள் வந்து மிகப்பெரிய தலைகளை ஆண்டாங்க, பெரிய பெரிய ஆண்டாங்க. சமீப காலங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்கு. அதை நிரப்ப ஆள் சரியான கிடையாது. தளபதி வந்து இந்த மக்கள்கிட்ட நம்ம படம் டிக்கெட் வாங்கி நம்ம படம் பார்த்துருக்கோம், நம்ம இந்த இடத்துல நிப்பாட்டிட்டோம். அந்த மக்கள் நம்ம ஏதாவது செய்யணும். ஒரு மீட்பர உள்ள வராது. அதாவது நீ ஒரு திட்டம் கொண்டு வரணும்னா உச்சியிலிருந்து அடித்தட்டு கிராமம் ஒரு கிராமம் பார்த்தீங்கன்னா, அதாவது மாநகராட்சியிலிருந்து உள்ளாட்சி ஊராட்சி வரைக்கும் இந்த போய் திட்டம் போய் சேரணும் அப்படின்னா முதல்ல நான் போற 100 ரூபாண்டா கடைசியால் போய் 100 ரூபாய் சேருண்டா சுத்தமான அரசியல்வாதி தேவை. அந்த சுத்தமான அரசியல்வாதி இருந்தா மட்டுமே கடைசி மக்களும் உச்சமான மக்களும் ஒரே மாதிரி வாழ்க்கை. அதாவது பேரூராட்சியிலும் நல்லா இருப்பேன், ஊராட்சி ஊராட்சியிலும் நல்லா இருப்பேன். அப்படின்னா ஒரு சுத்தமான அரசியல்வாதி இருந்தா கமிஷன் வாங்க உள்ள ஒரு இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் சொந்த பணத்தை போட்டு நம்ம மக்கள் நல்லா செய்யும் போது அரசு வரி பணத்தை எடுத்து நம்ம கண்டிப்பா யாரும் சாப்பிட மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு ஒன்று முழுசா கொடுக்கணும், மக்கள் கொடுப்போம். அப்ப மற்ற அரசியல்வாதிகள் பேரூராட்சியில் 100 ரூபா ஒதுக்கும் போது ஊராட்சியில் சேரும்போது வெறும் 3 ரூபா 4 ரூபா போய் சேருது. இங்க நாங்க தமிழக வெற்றிகளை ஆட்சி வந்து அமைச்சாங்க, பேரூராட்சி 100 ரூபா அனுப்பிச்சுப்பேன், அந்த ஊராட்சியில கடைசியா இருக்கு பார்த்தீங்களா அவனும் ஒரு அதே 100 ரூபா அனுப்பிச்சுப்பேன். காரணம் என்ன, உச்சிலிருந்து கடைசி வரைக்கும் தளபதியை பாகுபாடாம ரசிச்சிங்க. நம்ம சினிமாவில் A centre B C centre இந்த மாதிரி இருக்கு. நம்மளாம் சி சென்டர் கிராமத்துக்காரங்க. ஏன்னா பி சென்டர் சி ஏ, அதே மாதிரி அதே ஏ சென்டர் ரசிப்பா தளபதியை, அவனுக்கும் நல்லா செய்வான், பி சென்டர் மக்களும் நல்லா செய்வான், சி அது சினிமா செய்ய சொல்ற மாதிரி தான். அதனால வந்து மக்களுக்கு ஒதுக்கப்படும் நிதிகள் அனைத்தும் மக்களுக்கே போய் சேரும், அது எந்த மாற்றம் கிடையாது. போய் சேரணும்னா ஒரு சுத்தமான அரசியல்வாதியே வேணும், சரிங்களா? இவ்வளவு நாள் வந்து கொரோனா சமயமாகட்டும், மழை வெள்ள காலமாகட்டும், சுனாமி வந்த சமயம் எல்லா சூழ்நிலையும் களத்தில் நின்று மக்களுக்காக குரலும் கொடுத்துருக்காரு, நிதியும் கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு நடிகர் தளபதி யாருன்னா தளபதி மட்டும்தான். சில நடிகர் அரசியலுக்கு வாரேன்னு சொல்லி ரசிகர்கள் நம்பி ஏமாற வச்சு கடைசியா வரலாம போகல. 50 வயசு இன்னைக்கு சினிமா உச்சம் அவரு, நம்ம உச்சமான அவரு. ஏன்னா தளபதி சினிமா வரலன்னு போது இருக்க தியேட்டருக்கு ஓனர்லாம் வந்து தளபதியை சந்திச்சு வேண்டுகோள் வச்சிருக்காங்க, நீங்க நடிக்கணும், ஏன்னா உங்களை மாதிரி உச்சமான நடிகர்னாலே இங்க சினிமா துறை இன்னும் கொஞ்சமாச்சும் வாழ்ந்துட்டு இருக்குன்னாங்க. அப்ப எந்த ஒரு மனுஷன் புகழின் உச்சத்திலேயோ பொருளாதார உச்சத்திலேயோ யாரும் வரமாட்டாங்க, நம்ம கண்டிப்பா வரமாட்டாங்க. காரணம் என்ன, பணம் சேர்ந்து எல்லாத்தையும் ஆசை இருக்கு. பணத்தை வேணாம்னு சொன்ன எனக்கு தெரிஞ்ச முதல் மனிதன் தளபதி ஐயா காமராஜர் அவர்கள். அப்படித்தான் பணத்தை மேல பெருசா ஆசை வராது. ஏன்னா அவர் இறக்கும்போது 3 சட்டையும் 3 வேஷ்டி தெரிஞ்சு பெருசா பணம் காசு 1 ரூபா வைக்கிறோம், அவரு 300 ரூபாய் நானும் வச்சிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு 50 ஆண்டு காலத்துக்கு இடைவெளிக்கு அப்புறம் பணத்து மேல ஆசை இல்லாம வர ஒரே அரசியல் தளபதி மட்டுமே. அவர் 2026 ஆட்சி அமைக்கும் போது இந்த திட்டங்கள் அனைத்துமே வந்து ஸ்கூல்ல ஒரு 6 மாச பிள்ளை இருக்குமா, அது முதல் திட்டம் இருக்குமாங்க. 6 மாச பிள்ளைக்கு பால் மூட்டை திட்டம். அடுத்து அவர் வந்து பால் மூட்டையிலேருந்து ஒரு 8வது வரை, 8வதுலேருந்து 9th கல்வி திருவிழா, 12th 10th 12th முடிச்சு போகும்போது நீட்டை பத்தி இங்கிட்டு விளக்கமா யாராச்சும் அரசியல் பேசிப்பாங்களா? நீட்டை வச்சு பூரா அரசியல் பண்ணி நீட்டு விளக்கத்தை எவ்வளவு தெளிவான தர கிடையாது. ஏன்னா இப்ப அந்த தளபதி வந்து கல்வி திருவிழா சொன்னாங்க, நீட்டுன்றது வந்து அடித்தட்டு மக்கள் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. நம்ம ஊர்ல என்ன இருக்காங்கன்னா ஒரு நீட்டு நம்ம பெரிய பெரிய மிகப்பெரிய கனவு. அது நீட் எழுதி பாஸ் ஆகி ஒரு டாக்டர் அது மிகப்பெரிய கனவு நமக்கு கிடைக்காது. இதை பூரா வந்து மேக்சிமம் என்ன செய்யறாங்கன்னா மேல்தட்டு மக்கள் அனுசரிச்சீங்க, நம்ம அடித்தட்டு மக்கள் கஷ்டப்படுற எது நடக்குது. ஏன்னா கஷ்டப்படுற மக்கள் படிக்கிறது அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி. அந்த பள்ளி வரைக்கும் போய் வந்து நீட் போய் சேர்ந்த அந்த விளக்கத்தை அழகா கொடுத்தாரு. ஏன்னா குழந்தைகளுக்கு கண்டிப்பா அரசியல் தேவை. அரசியல் வந்து பெரிய நம்ம அவசியம் கிடையாமா. அடிப்படையில் ஒரு பிள்ளை அரசியல் வந்துச்சாங்க. அந்த பிள்ளை காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அரசியல் ஓட்டு போடும்போது மிக தெளிவாக முடிவு எடுத்து ஒரு நல்ல லீடருக்கு ஓட்டு போடும். அப்படி ஒரு லீடர் உருவாகும்னா கண்டிப்பா தனி அரசியல் போடுவாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு ஒரு விஷயத்தை விட்டுட்டே வர்றார். தளபதி வந்து ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்றார். ராஜாவா ஒரு பெரிய மன்னனா ஒரு வாழ்க்கை வாழலாம். அரசியல் வராட்டிட்டான். அரசியல் வந்தா மக்களோட மக்களோட நின்று நம்மோட நின்று நமக்காக பேசுவாரு, நமக்காக கத்துவாரு, நமக்காக வாழ அவர் மண்டையில வாங்குவார். அது எந்த மாற்றமும் கிடையாது. அவ்வளவு விஷயத்தை நோக்கி வரும்போது நம்ம அழகா வந்து அவர் வரவேற்போம். அதே மாதிரி நம்ம பொதுச் செயலாளர் எல்லாமே வந்து ரசிகர் மன்றம், மக்கள் இயக்கம், அரசியல் போயிட்டு இருக்காங்க. அவர் ஒருத்தர் மக்கள் இயக்கம் அரசியலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் கீழே வந்து அவர் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, அவர் எக்ஸ்எம்எல்ஏ இருக்கும்போது அடுத்து எம்எல்ஏ இன்னொரு சீட்டு கட்சியில கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு அமைச்சர் ஆகிட்டோ ஒரு துணை முதலமைச்சர் பெருசா போயிருக்கலாம். அவர் அதை பண்ண கிடையாது. தளபதி மேல மிகப்பெரிய ஒரு தளபதி எனக்கு தெரிஞ்சு உச்சமான ரசிகர் தான் அது அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். காரணம்னா அவர் ஒரு பாண்டிச்சேரியில் இருந்தோமா, அங்க ஒரு அரசு இருக்காரு. அங்க இருக்க மினிஸ்டர் இருப்பாங்க, முதலமைச்சர் இருப்பாங்க, எம்எல்ஏ இருப்பாங்க. இவர் வந்து அங்க எம்எல்ஏ இருந்தவர். அவர் கீழே வரும்போது அவர் எவ்வளவு ஏழத்துக்கு ஆளாயிருப்பார். அந்த எம்எல்ஏ ஒரு லேசத்தான் பார்த்துருக்கா. யாரா இருந்தாலும் அரசியல் வந்து கீழே போய் மட்டத்தில் பேச அப்படி அவமானம் தாங்கி இருந்தார். அதே மாதிரி 1 கோடி ரூபாய்க்கு மேல 98 99 நலத்திட்டம் பண்ணுவார். அன்னைக்கே தளபதி பேர் வச்சு பண்றோமா. அப்படி ஒரு மனுஷன் கீழே இறங்கி வந்து அரசியல் இருந்து இறங்கி மன்றத்துக்கு வந்து நம்மளையும் கூட்டு போய் அரசியல் நிப்பாட்டு முதல் காரணம் என்ன, தளபதிக்கு அடுத்து புஷியான அவர்கள். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து 2 குழந்தைங்க அவருக்கு ஆல்ரெடி ஒரு ஹார்ட் பேஷண்ட். இதை தாண்டி எவ்ரி நாள் ஒவ்வொரு நொடி தளபதியா வர்றாரு, தளபதியா ஓடுறாரு, நமக்காண்டி கொண்டு போய் அரசியல் மிகப்பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஓடும் போது நம்மளாம் நின்று எங்களை மாதிரி ஆட்களை பார்க்கும் போதெல்லாம் அதுல 0.1% இருக்க மாட்டோம். அவர் ஓடுறதை எங்களை பார்க்கும்போது. ஏன்னா இப்ப எங்க வயசுகளை ஓட முடியல, அலைய முடியல நான் நினைக்கிறேன். அவர் 62 வயசு ஆயிடுச்சு, உடல் ரீதியா சில பிரச்சனை வச்சவர், பேரம்பேத்தி எடுத்தவர், இடைவிடாத ஓட்ட ஓடிட்டு இருக்காரு. பாண்டிச்சேரி, சென்னை, எந்த நலத்திட்டம் எந்த ஊர்ல எந்த கிராமத்துல இருந்தாலும் கூப்பிட்டா முதல்ல நிற்கிறாரு. நம்ம கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷமே நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள். அவரை வந்து அவர் உழைப்புல வந்து மிகப்பெரிய போட்டுக்குரிய உழைப்புமா அவருக்கு தெரியாது, யாரும் பேச மாட்டாங்க. இல்லைன்னா அவர் உழைப்பு நீங்க கண்டிப்பா நம்ம தேனி வராது. அவர் வராத ஒரே மாவட்டம் தேனி மாவட்டம். அது விரைவில் வராங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான நலத்திட்டம் பண்ற அவர் வச்சு நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு முகம் இருக்குங்க. இப்ப சில இடத்துல சொல்றாங்க தளபதி அவர் அதிகமா கோவப்படுறாங்க.
எந்த இடத்துல கோவப்படுவாருன்னா, தளபதி ஒரு ஃபங்க்ஷன் வராங்க, வந்துட்டு போந்து நிற்கும். தளபதிக்கு அடுத்தது பொதுச்செயலாளர். அந்த பதட்டம் இருந்தா மட்டுமே, அந்த கோபம் இருந்தா மட்டுமே பொதுச்செயலாளர் இருக்கவே முடியும். ஏன்னா ஒரு மனுஷனை பொக்கிஷமா பாதுகாக்கிறது அது நம்ம உதவி தேவை. இப்ப நம்ம பசங்க வச்சுக்கிறோம், தலைமையிட்ட கூட கையை விட கூட வச்சுக்கிறோம், ஏதோ முகத்துல ஏதோ பட்டு ஏதாவது ஆயிடுது. வாரையும் பூரா தளபதி ரசி சொல்ல முடியாது. எவ்வளோ ஒருத்தர் ஒரு குடும்பத்தை நிற்கியா, அவன் ஏதோ பண்ணிடுறியா. அதெல்லாம் பாதுகாப்பு கருதி பயம் கருதியே கோவப்பட தெரிவித்து வந்து சம்மந்தம் இல்லாம கோவப்பட கிடையாது. கோவப்படுற தப்புண்டா சுதந்திரம் கிடைச்சி அது முதல் விஷயம். அதை உண்மை. தேவையான நேரத்தில் கண்டிப்பா தேவைப்பட்டு கோவப்பட்டா நான் அப்படிங்க, நீங்க அப்படியே இருங்க. எங்க உங்க வார்டுக்குள்ள, உங்க தொகுதிக்குள்ள, உங்க ஏரியாவுக்கு பிரச்சனை இருக்கும்போது கோவப்படாம சொல்லி போங்க. உங்க கவுன்சிலர் இருக்காரு, அண்ணா எங்க வீட்டுல பிரச்சனை, இந்த மாதிரி எங்க வார்டு பிரச்சனை சொல்லுங்க, கேட்க மாட்டேன். கொஞ்சம் கோரம் வச்சுங்க, என்ன திரும்பி பார்க்க கோவப்படுங்க, அதெல்லாம் முடிச்சு கொடுக்க மாட்டேன். நீங்க கோவம் வந்து சில விஷயத்தை காமிக்கணுமா, சரிங்களா? ஆனா கோவம் தப்பு கிடையாது. சரியான இடத்துல வந்து கோவப்படுங்க, சம்மந்தமான கோவப்படுவாங்க, சரியாமா? நீங்க வந்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்தாருக்கு மிகவும் நன்றி. என்னடா உங்களை நம்பி அனுப்பிச்சிருக்காங்க. நாங்க உங்களை வந்து கூட பிறந்த அண்ணன் தம்பியாவோ, நீங்க பெற்ற பிள்ளையாவோ, எங்க மகளிர் வந்து எல்லா கட்சியோட நாங்க மிகவும் பாதுகாப்போம். நம்பி வாங்க. உங்க மகளிர் சார்ந்து நிர்வாகிகள் அறிவிச்சு அறிவிப்பாங்க, தலைமையில் அறிவிப்பாங்க, செய்வாங்க. ஃபாலோ பண்ணுங்க. சத்யபிரியா நல்லா ஃபீல்டு இருக்கு. ஒரு 3 4 நாள் தூங்க கூட கிடையாது. போகும். எனக்கு நிறையா நைட்டு 2 மணிக்கெல்லாம் ஃபோன் வரும். ஃபோன் இந்த மாதிரி ஃபீல்டு பார்த்து செஞ்சேன். கண்டினியூ ஆகும் 3 நாள். நேரத்தில் சொல்லுது, எனக்கு கண்ணை மூடி தூங்க முடியல, எப்போ பார்த்தாலும் இந்த கட்சி, இந்த மகளிர் ரொம்ப ஸ்ட்ராங், இதுவே மைண்ட் ஓடிட்டு சொல்லி சொல்லுது. அப்படிங்கும்போது பெருமையான விஷயம். நாங்கள் பொம்பளை வேலை வாங்குறோம், நீங்க வேலை வாங்குங்க. எல்லா ஊர்லயும் அப்படி தான் மகளிர் அணி இருக்காங்கன்னு போகும்போது என் ஊர் மகளிர் அணி எங்களுக்கு வேலை வாங்குங்க, நான் வேலை செய்ய ரெடியா இருக்கிறோம். சரியாமா? முதல் கொள்கை என்ன ஃபர்ஸ்ட் நீங்க உறுப்பினர் சேர்க்கணும். ரெண்டாவது கட்சிக்கு வந்து உறுப்பினர் அதிகப்படுத்து. நீங்க இருக்கீங்களா உங்க பக்கத்து வீடு எல்லா கட்சிகளும் பார்த்துட்டோம். நம்ம நீ பேசி நம்ம கட்சியை வலுப்படுறதுக்கு பெண்கள் மிக வலிமையானவருமா, அது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியல எனக்கு. உங்களுக்கு நீ நல்லா பார்த்தா தெரியும். நீங்க கல்யாணம் சொல்றப்ப நீங்க மட்டும் தான் வீட்டுக்கு போவீங்க. புருஷன் சொந்த மாமே மச்சி பூரா வீட்டோட வந்துங்க. அப்ப நீங்க உங்களை பார்த்தா பயப்பட நூறு ரூபா வந்தீங்க. அப்ப நீ வலிமையானவர் தானே, பயங்கர தானே முடியாது. யாருக்கு எவ்வளவு புரியாது. என்ன ரொம்ப ஓவரா போயிருது. தாண்டிட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த கயிறு தாண்டி போகணும். யானைக்கு எப்படி ஒரு பாதை வச்சிருக்கியா, ஒரு கம்பு வச்சுட்டு இதை தாண்டி போயிடக்கூடாது. அதாவது யானை மிகப்பெரிய வலிமையான வகையா அந்த யானை எப்ப பழக்கம்னா, ஒரு குட்டியா இருக்கும்போது ஒரு செயினை காலில் கட்டி அந்த யானை வந்து செயின் அக முடியாது, கொஞ்சம் பெரிய செயின். அதே யானை வளர்ந்து பெருசான பிறகு அந்த செயின் ஈஸியா அத்துருது. அது மனநிலை எங்க ஒரு அதே செயின் கட்டிட்டா அது மனசு குன்ற வைக்க எப்படின்னா நம்மளால செயின் அக்க முடியாதுன்னு நம்பிக்கை ஆரம்பத்தை கொண்டு வந்து அந்த செயினை கட்டி போடுது. அதே செயின் வளர்ப்பு கட்டிட்டா லேசா தான் வந்துருது. ஆனா அந்த ஆள் அக்காது. ஏன் தெரியுமா? மனசால அதை பாதிக்கப்பட்டு ஐயோ நம்மளால அக்க முடியாது அக்க முடியாது அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு உங்க தாலி சரியா கட்டி விட்டா கட்டி விட்டுனா செஞ்சா நம்ம பொண்டாட்டி நம்ம கண்ணோட பயப்படுவோம், நம்ம என்ன சொல்லி அந்த பயத்தை ஆட்டோமேட்டிக் வச்சுக்கேன், அது நீங்க ஒத்துக்குவீங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இனங்களிலே மனிதனம் பெருசு, மனிதனத்திலே வந்து பெண்ணினம் வந்து மிக வலிமையானது, அது எந்த மாற்றமே கிடையாது. கண்ணில் பார்த்துக்க அனுபவிச்சுக்காது. ஆனா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா வரணும்னா ஆம்பளையால் செய்யற வேலையை விட பெண்கள் வந்து கட்சியில விட்டு அதிகமாக விட நம்பி வருவாங்க. நம்ம உண்மையை எடுத்து சொல்லணும், பொய்யெல்லாம் சொல்லணும் சார். தளபதி எல்லாம் செஞ்சு வரோம், சில விஷயங்கள் கொண்டு சேர்ப்பாங்க, அதை கொண்டு சேர்த்து மக்களுக்கு சேருங்க, மக்கள் நம்பி ஓட்டு போட்டு 2026 தளபதி வந்து தன்னற்ற ஒரு முதலமைச்சராக உருவாகி அது எந்த மாற்றம் கிடையாது. நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை நடக்கும். நம்ம அவ்வளவு அழகா ஒரு பிரம்மாண்டம் ஒரு மனுஷன் பெரிய வராரு, வரும்போது நல்லா ஏற்றுக்கிட்டு நல்லா உட்கார வச்சுமாங்க நமக்கு தேவையான விஷயங்கள் திட்டங்கள். நம்ம இப்போ ரோடு போடுறோம்னு வச்சுக்கோ, ஒரு ரோடு போடுறாங்களா கமிஷன், இந்த அரசியல் கமிஷன் லஞ்சம் எல்லாம் போக ஒரு ஊரையில் போட வேண்டிய ரோடு 50 லட்சம் வருது. ஏன்னா தளபதி ஆட்சி வந்தாங்க ஒரு ஊரையில் போட வேண்டிய ரோடு வந்து அந்த முறைப்படி எல்லா கமிஷனும் அது போக 98 லட்சம் ரோடு அமைக்கப்பட்டது. அப்ப 50 லட்சம் ஒரு ரோடு இருக்குது, ஒரு கோடி போடுற ரோடு இருக்குது. அப்ப ரெண்டு வருஷத்துக்கு ரோடு டேமேஜ் ஆக போடும், 4 வருஷம் சேர்த்துறாங்க. அப்ப நம்ம பொருளாதாரம் மிச்சமாகுமா? அப்ப நம்ம வரி குறையுமா? நம்ம விலைவாசி குறையுமா? பால் விலை டீசல் பூரா இப்படி ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்தோமாக்க கண்டிப்பா பூராவே விலை இருக்கும். எல்லாமே விலை ஏறி போற இடத்துல தளபதி ஆட்சி வந்தால் கண்டிப்பா விலை ரொம்ப கம்மியா இருக்கும். காரணம் என்ன, ஒரு 50 ரூபா செலவு இடத்துல ஒரு ரோடு சொல்றேன் 50 லட்ச ரூபா 2 வருஷம், ஒரு கோடி ரூபாய் போடுவோம் 4 வருஷம். அப்ப 2 வருஷம் காசு மிச்சமாகலாம். இப்ப எல்லா துறையும் கணக்கு பண்ணி பாருங்க, பலாயிரம் கோடி மிச்சமா நமக்கு. அப்படி மிச்சமான காசு கொண்டு போய் மக்கள் வரியை குறைக்கலாம், மக்கள் மண்டையில சுமையை குறைச்சு விடலாம், இந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை அதிகப்படுத்தலாம், மக்களுக்கு தேவையான திட்டங்களை அதிகப்படுத்தலாம். இப்ப தங்கத்துக்கு தாடி அதை நிறைய அம்மா ஜெயலலிதா செஞ்சாங்க. இது தொடர்றாங்க வேறாச்சு நல்ல திட்டத்தை எந்த கட்சியும் நான் தொடர்ந்து என்னமா வெளியில போறாங்களோ இன்னொன்னு சொல்லணும், வெளியில சொல்லி அவங்க பண்றாங்க. அது வந்து பணம் ஒரு இட்லிக்கு பணம் வாங்கி பண்றாங்க. அப்ப நம்ம தமிழக வெற்றி காலத்துல வந்து ஒரு 14 மாதத்து வெளியில நடக்குதுன்னா ஒரு பைசா கிடையாது, இலவச சாப்பாடு கிடையாது. நம்ம அப்படின்னு நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அரசோட நம்ம ஆட்சியில போகும்போது என்னன்னா இன்னும் பெருசா பேசுவோம். அப்ப மாடு ஒரு இடத்துக்கு 100 பேர் சாப்பாடு போடணும்னா டெய்லி வந்து நம்ம வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எவ்வளவு சம்பளத்துக்கு போவாங்க, அவங்க போய் 100 ரூபாய் வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கி போட்டு அந்த காசை மிச்சம் பண்ணலாம். காரணம் இந்த மாதிரி எங்க பிள்ளைகளை வந்து அதிகமாக தொடர்பு கூடும், உழவு சந்தை நிறைய தொடர்பு கூடும், நிறைய விஷயம் மக்கள் சந்தை நிறைய வரும். கண்டிப்பா பார்ப்பீங்க. ஒரே விஷயத்துல எல்லாம் பேசிடுவாங்க. டயர் இருக்கு என்ன நீங்க யூபிஎஸ் ஆரம்பிக்கணுமா, 2026ல தளபதிக்கு வந்து மிகப்பெரிய வலு சேர்க்கணும் நடந்தீங்க. உறுப்பினர் அதிகமாங்க. பெண்கள் வீடு சுற்றி அதிகமாக சேருங்க. பல்வேறு ஊர்ல இருந்து வந்து நம்ம சொல்லி சேருங்க. இந்த படத்துக்கு குழந்தை வந்து ஃபியூச்சர் எதிர்காலத்துல வந்து ஒரு அரசு வேலைக்கு போகணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அது தமிழக வெற்றி ஓட்டு போடுறது அவருக்கு தான்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கும், அகில இந்திய மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும், தேனி மாவட்ட தலைவர் சேவை செம்மல் டாக்டர் லட்டு பாண்டி அவர்களுக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கும் ஒரு நாயகன் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இனி மக்களுக்காகத்தான் எனது பயணம் என நம்மை நோக்கி வரும் நமது தலைவன் தளபதி அவர்களை தூக்கி கொண்டாடும் நேரம் இது. அரசியல் என்பது ஆட்சி செய்வதோ ஆளுமை செய்வதோ அல்ல. அரசியல் என்பது தொண்டு செய்வது. அரசியல் என்பது மனித வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு தத்துவம். அரசியல் என்பது சமுதாய வாழ்க்கைக்கு அமைதியை தருவது. நம்ம யாருக்குமே தெரியாது அரசியல் வாழ்க்கைக்கு அமைதி தரக்கூடியதுன்னு, ஆனா அதுதான் உண்மையான அரசியல். அரசியல் என்பது ஏழை எளிய மக்களுக்கு அனைத்தையும் எளிதில் கொண்டு போய் சேர்ப்பது. சிறந்த அரசியல் எங்கு நிலவுகிறதோ அங்கு அமைதி நிலவும், செழிப்புகள் வளரும். சாதி மதம் என்ற எப்பொழுது பிறப்புக்கும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவே சிறந்த அரசியல். வருகின்ற 2026ஆம் ஆண்டே சிறந்த ஆண்டு என்று அதற்காக என்றும் தளபதி வழியில் தமிழக வெற்றி வருகிறார்கள். அவர்களின் விடாமுயற்சியின் பலனை கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு காணத்தான் போகிறோம். நான் தளபதியிடம் வேண்டிக் கொள்ளும் கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். அவர் திரையரங்கில் நாயகனாகவும் வேண்டும், தரையரங்கில் தலைவனாகவும் வேண்டும். நான் உங்களிடம் வேண்டிக் கொள்ளும் கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான், இலவசம். அதாவது சிறந்த அரசியல் வேண்டும் என்று நினைத்தால் இலவசம், ஓட்டுக்கு பணம் என்பதை முற்றிலும் தவிர்த்திடுங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கையின் அறிக்கை வெளியிடும் முன்பே கடந்த 5 ஆண்டுகளாக தளபதி விலையில்லா உணவகம், தளபதி தினசரி பால் முட்டை ரொட்டி வழங்கும் திட்டம், தளபதி நூலகம், தளபதி பயிலகம், தளபதி விழியகம், தளபதி குருதியகம், தளபதி இலவச சட்ட ஆலோசனை திட்டம் என பல்வேறு திட்டங்களை நடத்தி வருகிறோம். அது மட்டுமல்லாமல் பள்ளி கட்டண தொகை, கல்லூரி கட்டண தொகை அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறோம். லாக்டவுன் சமயத்தில் தனது தோட்ட டாக்டர் தேனி மாவட்ட தலைவர் டாக்டர் சேவை செம்மல் லெப்ட் பாண்டிய அவர்கள் தனது தோட்டத்தில் விளைந்த அனைத்து காய்கறிகளையும் 3500 பேருக்கு பயன்படும் வகையில் தனக்கு உதவியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் தனது பிறந்த நாள் விழாவில் வரும் அனைவரையும் பேனர், பேப்பர் விளம்பரங்கள் அனைத்தையும் தவிர்த்து அதற்கு பதிலாக பென்சில், நோட்புக் என வாங்க சொல்லி அறிவுறுத்தி அதனை ஏழை எளிய பள்ளி செல்வங்களுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. 2020ஆம் ஆண்டு தளபதி பிறந்த நாளை முன்னிட்டு தளபதி விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படி போஸ்டர், பேனர், பேப்பர் விளம்பரங்களை தவிர்த்து சீனா இடையே நடந்த போரில் தாய் திருநாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த ராமநாதபுரம் பழனி அவர்களின் குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சியின் எந்த ஒரு சின்னமும் கொடியும் அறிவிக்கப்படும் முன்பே இத்தனை நல உதவி திட்டங்களையும் செய்து வருவது நமது தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் ஒன்றுதான் என்பதை தெரிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை நண்பா, இனி எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம மக்களா தான் இருக்கணும், நம்ம நண்பர்களா தான் இருக்கணும், அவ்வளவுதான். என்றும் தளபதி வழியில் தேனி மாவட்ட தலைமை சத்யா நந்தகுமார். எனக்கு வாய்ப்பளித்த சேவை செம்மல் டாக்டர் லட்சுமாண்டி அவர்களுக்கு நன்றி.